உஹது யுத்தம் ரமலான் மூன்று. சரியாக ஒரு வருடம் கடந்த பின் தோற்றுப்போன குறைஷிகள் மீண்டும் அபூ சுஃபியானின் தலைமையில் மூன்றாயிரம் பேர் கொண்ட படையை தயார் செய்து கொண்டு உஹது மலை அடிவாரத்தில் முஸ்லிம்களை சந்திக்க தயாராகி வந்தனர். முஸ்லிம்களை தாக்குவதற்காகவே மக்காவை விட்டு வெளிக்கிளம்பி வந்திருக்கின்ற குறைஷி படைகளின் வருகையை அறிந்த இறைத்தூதர் அவர்கள் தனது தோழர்களையும் போருக்கு தயாராகுமாறு உத்தரவிட்டார்கள். இறைத்தூதர் அவர்களது உத்தரவுப்படி ஆயிரம் பேர் கொண்ட முஸ்லிம் படைப்பிரிவு உஹது களம் நோக்கி நகர ஆரம்பித்தது. இடையில் இறைத்தூதர் அவர்கள் வேஷதாரியான அப்துல்லா பின் உபையின் நயவஞ்சகத்திற்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இவன் இறை நம்பிக்கை கொண்டிருந்தாலும் அதனை முழுமையாக செயல்படுத்த இயலாத நிலையில் நயவஞ்சகத்தை தனது நெஞ்சிலே வளர்த்தவனாக மாறிப்போனவன். இவன் போருக்கு இறைத்தூதர் அவர்களுடன் சென்று கொண்டிருந்த முஸ்லிம்களில் மூன்றில் ஒரு பங்கினரை தன்னோடு அழைத்து கொண்டு மீண்டும் மதீனா நோக்கி செல்ல ஆரம்பித்தான். எனவே இப்பொழுது முஸ்லிம் படையினரின் எண்ணிக்கை ஆயிரத்திலிருந்து எழுநூறானது. போர்க்கள காட்சிகளில் ஓரிடத்தில் இறைத்தூதர் அவர்களை குரேஷிகளில் ஒருவன் மிக கடுமையாக தாக்கி விடுகின்றான். அவன் எறிந்த கல் ஒன்று இறைத்தூதர் அவர்களது முகத்தை பதம் பார்த்தது. இன்னொருவன் அவர்களது தலைக்கவசத்தின் மீது கடுமையானதொரு தாக்குதலை நடத்தினான். மூன்றாம் அவன் இறைத்தூதர் அவர்களின் முகத்தில் தாக்கியதும் இறைத்தூதர் அவர்களின் முகத்திலிருந்து இரத்தம் வழிந்தோட ஆரம்பித்தது. படைத்தவனை நோக்கி அழைப்பு விடுக்கின்ற தன்னுடைய தூதரது முகத்தை இரத்தத்தால் காயப்படுத்துகின்ற இந்த சமுதாயம் எவ்வாறு வெற்றியடைய முடியும் என்று இறை தூதர் அவர்கள் அந்த வேளையில் முணுமுணுத்தபடி இருந்தார்கள். இப்பொழுது இறை தூதர் அவர்கள் நினைவிழந்த நிலையில் எங்கு தனது தோழர்கள் தங்களது குருதிகளை சிந்தி மரணத்தை தழுவி கிடந்தார்களோ அவர்களுடனேயே மயங்கி கிடந்தார்கள். இப்பொழுது குறைஷிகள் இறை தூதர் அவர்கள் மரணமடைந்து விட்டார்கள் என்ற செய்தி காட்டுத்தீ போல் பரவ வைத்தனர். போர்க்களமெங்கும் எதிரொலித்த அவர்களது வதந்திகள் முஸ்லிம்களை நிலைகுலையச் செய்தது. இன்னும் எந்த திக்கை நோக்கி நின்றார்களோ அந்த திக்கை நோக்கி முஸ்லிம்களில் சிலர் வெருண்டோட ஆரம்பித்தார்கள். இந்த நிலையில் பாதகத்திலிருந்து விடுபட்ட சிறிது நேரத்திலேயே நபித்தோழர்கள் மீண்டும் அணி திரளலானார்கள். இறை தூதர் அவர்கள் மயங்கி கிடப்பதை முதன் முதலில் அறிந்து பிண குவியல்களுக்கு நடுவே இருந்த இறை தூதர் அவர்களை இனங்கண்டு கொண்டு விட்டார்கள் Abupakkar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறை தூதர் அவர்களது தோள் புஜங்களை தூக்கிவிட தல்ஹா அவர்களது ஒத்துழைப்பினால் இறைத்தூதர் அவர்கள் எழுந்து நின்றார்கள். இறைத்தூதர் அவர்களது கன்னத்தை கிழித்து காயப்படுத்திக் கொண்டிருந்த தலைக்கவசத்தை தனது பற்களாலேயே கடித்து அப்புறப்படுத்தினார்கள் அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதன் காரணமாக அவர்களது இரண்டு பற்கள் ஷஹீதாக்கப்பட்டன. இறைத்தூதர் அவர்களை இந்தளவு காயப்படுத்திய மக்களுக்கு எதிராக பிரார்த்தனை செய்யுமாறு நபி தோழர்கள் வேண்டி நின்ற பொழுது கருணையே உருவான இறைத்தூதர் அவர்கள் தனது தோழர்களை நோக்கி கூறினார்கள், இல்லை, நான் மக்களை சபிப்பதற்காக அனுப்பப்பட்ட தூதன் அல்ல என பதில் கூறினார்கள். எனவே சபிப்பதற்கு பதிலாக, இறைவா, எனது மக்களை நேர்வழியில் செலுத்துவாயாக, அவர்கள் அறியாத மக்களாக இருக்கின்றார்கள் என்று பிரார்த்தனை புரிந்தார்கள் கருணை நபி அவர்கள். இதனை அடுத்து Abupakkar, Umar, Ali, Talha மற்றும் சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆகிய நபித்தோழர்கள் இணைந்து இறைத்தூதர் அவர்களை பாதுகாப்பான மலைப்பகுதிக்கு அழைத்துச் சென்றார்கள். இந்த இடத்தில்தான் ஹாலித் பின் வலீத் அவர்கள் எதிரியின் தரப்பில் இருந்து கொண்டு மீண்டும் தாக்குதல்களை தொடுத்த பொழுது ஹாலித் பின் வலீத்தை எதிர்த்து அவர்களை விரட்டி விடுமாறு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இறுதியில் ஹாலித் பின் வலீத் அவர்கள் தனது படையை திருப்பி அழைத்துக் கொண்டு போர்க்களத்தை விட்டு சென்று விட்டார். ஹஸ்ரத் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த போரில் கொல்லப்பட்டார்கள். போர் ஆரம்பித்த சற்றே நேரத்திற்குள் Abupakkar ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது மகன் அப்துர் ரஹ்மான் எதிரிகளின் தரப்பில் இருந்து கொண்டு, என்னுடன் மோதுவதற்கு உங்களில் யாருக்கு தைரியம் இருக்கின்றது, வாருங்கள் என்று கூக்குரல் எழுப்பிக் கொண்டிருந்தார். தனது மகனின் சவாலை ஏற்றுக்கொண்டு மகனை உருவிய வாளுடன் சந்திக்க புறப்பட்ட Abupakkar ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தடுத்து நிறுத்திய இறைத்தூதர் அவர்கள், அபூபக்கரே, உமது வாளை உரையிலிடுங்கள், அவர் பிழைத்து போகட்டும், விட்டு விடுங்கள் என்று கூறினார்கள். மலையில் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்ட எழுபது நபர்களில் Abupakkar ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவராவார்.